வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். முதற்கண் மனிதனின் சமுதாய கடமை என்ற நமது புத்தக கலந்தாய்வை இவ்வளவு அழகாகவும் முழுமையாகவும் இங்கு கொடுத்த ரிஷிபாபா அம்மா அவர்களுக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். எல்லா இடங்களையும் அவர்கள் தொட்டுவிட்டார்கள். இந்த ஒரு சிந்தனை அடிப்படையான சிந்தனை. அவங்க கடைசியில் சொல்லும்போது சொன்னாங்க, அதாவது இந்த புத்தகத்தில் வேதாத்திரிய தத்துவங்கள் பெரிய பெரிய தத்துவங்களை எல்லாம் எழுதியிருப்பார்களோ என்று பார்த்தேன். 3 புத்தகத்தையும் நீங்கள் முழுமையாக வாசித்து முடித்தாலும் அங்கு அடிப்படை தத்துவங்கள் மட்டும்தான் இந்த 3 புத்தகங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உயர்ந்த தத்துவங்கள் எதையுமே நாம் இந்த 3 புத்தகங்களில் கொடுக்கவில்லை. இப்போ ஏன்னு கேட்டால், இங்குதான் ஒரு மனிதனுடைய ஆன்மீக பயணத்துக்குரிய அரிய மாற்றம் நிகழக்கூடிய இடம் இந்த இடம்தான். இப்போ மற்ற தத்துவங்களெல்லாம் எதற்கு என்று சொன்னால், இந்த தத்துவங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்வதற்காக விளக்கி சொல்வதற்குத்தான் அந்த தத்துவங்களை தவிர, இதை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் அந்த தத்துவங்கள் தேவையே இல்லை. அதைத்தான் maharishi அவர்கள் நம்பிக்கை விளக்கம் என்று சொல்றார் இல்லையா, அதன் அடிப்படை. ஆக இந்த அறநெறி 3 இதில் மாற்றம் இல்லாமல் நாம் எந்த அளவுக்கு பெரிய தத்துவங்களை எல்லாம் கற்றிருந்தும் பயனில்லை. அது மட்டுமல்ல, இந்த மாற்றங்கள் எல்லாம் இல்லாமல் நாம் இத்தனை காலம் மௌனம் இருக்கிறோம், தவம் இருக்கிறோம், ஏதேதோ செய்கிறோம். என்ன செய்தாலும் அங்கு எந்த பலனும் இல்லை. அது ஒரு பகல் வேஷமாகத்தான் மாறிவிடும். அதனால தான் நாம் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் இவ்வளோ கொடுத்துருக்குறோம். இன்னும் சொல்லப்போனால், இப்போ தமிழ் ஆனந்த யோகம் நமது இந்த ஜூம் நிகழ்ச்சி தொடங்கி கிட்டத்தட்ட 4 மாதங்கள் ஆகிறது.
இந்த 4 மாதங்களிலும் நாம் இந்த அடிப்படை தத்துவத்தை மட்டும்தான் பேசிக்கொண்டே வருகிறோமே தவிர அந்த உயர்ந்த தத்துவங்களுக்கெல்லாம் இன்னும் செல்லவில்லை. ஐயா கூட சசிகுமார் ஐயா கூட சொல்வார், ஐயா காந்த தத்துவத்தை விளக்கணும் அப்படிம்பார், அலை இயக்க தத்துவத்தை விளக்கணும், இதெல்லாம் விளக்கி கொள்ளலாம். அதெல்லாம் இப்பொழுது தேவையில்லை. எப்பொழுது தேவை? இந்த அடிப்படை தத்துவத்தை புரிந்து கொண்டு இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று யார் யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு அந்த தத்துவம் கொடுக்கலாம். இப்போ இதை நாம் புரிந்து கொண்டாலே போதும், இதுக்குள்ளாக அந்த தத்துவங்கள் இடையில் இடையில் வந்து விடுகிறது. ஆக இப்போ இந்த அறநெறியிலே ஒழுக்கம் ஈகை என்பதுதான் மிக முக்கியம் என்று நானும் பல காலம் நினைத்து கொண்டிருந்தேன். இப்பொழுது நமது தமிழானந்த யோகத்தில் நாம் இது தொடங்கிய பிறகு இந்த கடமை என்பது மிக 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 ஆழமாக சிந்தனையில் நமக்கு தோன்றி வெளிப்பட்டு கொண்டிருப்பதை நான் உணர்கின்றேன். கடமை என்பது மிக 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 அவசியமானதாக, பாவப்பதிவு என்பதை விட இந்த பட்ட கடன் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய அளவுக்கு இப்பொழுது மனிதர்கள் அவர்களது வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம அப்பா காலம் தாத்தா காலத்தில் இந்த உழைப்பை அதிகமாக அவர்கள் அனுபவிக்கவில்லை. தேவையை தேவையின் அளவிலே அனுபவிக்கக்கூடிய ஓரளவுக்கு அப்படி இருந்த சமுதாயம் இப்பொழுது பல மடங்காக பெருகிவிட்டது. அப்ப இப்பொழுது கடமை என்பது கர்மவினையை விட அதிகமான சுமையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு மாறிவிட்டதை நான் பார்க்கிறேன். 5 சேலை வச்சிருந்தாங்க பாட்டி, இன்னைக்கு 500 சேலை வச்சிருக்காங்கன்னா எத்தனை மடங்கு, எவ்வளவு உழைப்பு. அது மட்டும் இல்லை, பாட்டி காலத்தில் என்ன என்ன அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் என்ன இருந்தது, இன்னைக்கு வீட்டு உபயோகப் பொருள்கள் எத்தனை மடங்கு, எல்லாம் எங்கிருந்து வந்தது? சமுதாயத்தினுடைய உழைப்பு. இத்தனையும் பயன்படுத்துகிறோம், எதை திருப்பி கொடுக்கிறோம்? அப்ப என்ன ஆச்சு? அப்ப இந்த கடன் என்பது கர்மவினைக்கு சமமாக பெருகி கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம். இப்பொழுது கூட இந்த புத்தகத்தில் அது எழுதப்படவில்லை. இந்த புத்தகம் வெளியான பிறகு தோன்றிய சிந்தனை, இந்த கடனை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், கொடுத்து கொண்டிருக்கிறோம், செலுத்தி கொண்டிருக்கிறோம். சில பேர் செலுத்துவதே இல்லை, செலுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நமது காலம் முடியும் பொழுது நாம் பெற்ற கடன் எவ்வளவு, நாம் திருப்பி கொடுத்தது எவ்வளவு, பெற்றதையில் 10ல் 1 பங்கு தான் திருப்பி கொடுத்திருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மீதி 9 பங்கு என்ன ஆகும்? அது அப்படியே தள்ளுபடி செய்யப்பட்டு விடுமா என்று ஒரு சிந்தனை செய்து பார்க்கிறோம். இல்லை, அந்த 9 மடங்கு கடன் என்பதை கடனை கர்மவினையாக மாற்றி அங்கு பரிந்துவிடும் நமது சந்ததிக்கு என்ற ஒரு புதிய கருத்து இது புத்தகத்தில் இல்லை. இந்த ஒரு புதிய கருத்தை இப்பொழுது நாம் பேசி வருகிறோம். ஏன், எப்படி கடனை எப்படி கர்மவினையாக மாற்றுவது? இதுவும் திருப்பி செலுத்த வேண்டியதுதானே. இதெல்லாம் நாம் உணர்ந்து கொண்டால் எளிமையான வாழ்க்கை என்பது வந்துவிடும். இன்றைக்கு அம்மா பேசிய இந்த கருத்தை மட்டும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஓரளவுக்கு உணர்த்தி விட்டாலே போதும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அரசுக்கு இருக்கக்கூடிய கடன் இருக்கிறதே 10 லட்சம் கோடி, அந்த கடனை ஒரே வருடத்தில் அடைத்து விடலாம். எப்போ இந்த தத்துவத்தை தமிழக மக்கள் எல்லாம் உணர்ந்து கொண்டால் போதும். அது முழுசாக உணரவே வேண்டாங்க, 25% உணர்ந்து கொண்டால் போதும். இந்த 10 லட்சம் கோடி கடனை ஒரே வருடத்தில் திருப்பி செலுத்தி விடலாம். அப்ப யாருக்கும் அந்த கடமை, அந்த கடன் என்பதுதான் கடமை என்ற உணர்வே கிடையாது. அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கிறது. அவங்க ஆரம்பிக்கும் போது விலங்கின பதிவு நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கு நான் என்னங்க பண்றது? விலங்கின பதிவு, விலங்கின பதிவு, விலங்கின பதிவு என்பது செயல் பதிவு. அதே பதிவை நீ செய்தாய் என்றால் அது வினைப்பதிவு. இது என்னங்க அது? விலங்கினம் செஞ்சா அது செயல்பதிவு, நான் செஞ்சா மட்டும் ஏங்க வினைப்பதிவு? அதே செயல் தானே. வெறும் செயலை மட்டும் பார்க்காதீர்கள். அந்த செயலை அந்த விலங்கினம் எப்பொழுது என்ன காரணத்திற்காக எந்த சூழ்நிலையில் செய்தது, அதே செயலை நீ எப்பொழுது எந்த காரணத்திற்காக எந்த சூழ்நிலையில் செய்தாய், இதை டிஃபரன்ஸை பாருங்க. அது தேவையை பூர்த்தி செய்வதற்காக அந்த செய்த செயலை நீ தேவை பூர்த்தி செய்த பிறகு செய்கிறாயே, ஆனால் செய்தது ஒரே செயல்தான். அப்ப நான் அதனால தான் சொல்லுவேன், செயலுக்கு விளைவு கிடையாது. நான் ஒரு புத்தகத்தில் எழுதினேன், செயலுக்கு விளைவு கிடையாது. என்னங்க நீங்க செயல் விளைவு தத்துவம்னு நீங்க பேசியிருக்கீங்க, அப்புறம் செயலுக்கு விளைவு கிடையாதுங்கிறீங்க. செயல் விளைவு தத்துவம் உண்மை, ஆனால் செயலுக்கு விளைவு கிடையாது. செயலினுடைய விளைவு அந்த விளைவுக்குத்தான் விளைவை தவிர செயலுக்கு விளைவு இல்லை என்று ஒரு இடத்தில் நான் குறிப்பிட்டிருந்தேன்.
அப்ப அங்கு செயலினுடைய விளைவு என்ன? இயற்கை துன்பமாகிய தேவையை நிறைவு செய்தது. இங்கு மனிதனிடம் தேவை பூர்த்தியான பிறகு அவன் செயல் செய்கிறானே, இதனுடைய விளைவு வேறு, அது வேறு. ஒவ்வொன்றையும் அப்படி பார்க்க வேண்டும். அதனால விலங்கின பதிவு அப்படிங்கிறது மனிதன் செய்தால் அது கர்மவினையாக மாறிவிடுகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, மனிதன் விலங்கினங்கள் போல அப்படி துன்பம் கொடுக்கிறானா என்று ஒரு ஆய்வு. தேவை என்பதற்காக துன்பம் கொடுக்கக்கூடிய மனிதன் இருக்கிறானா? அழகா சொன்னாங்க அந்த இடத்துல. அப்படி ஒரு மனிதனே இல்லை. தேவைக்காக பிறருக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய மனிதனே இல்லை. அவன் என்ன பண்றான்? பிச்சை எடுத்துக்கொள்கிறான், அவ்வளவுதானே. அவன் துன்பம் கொடுப்பதில்லை. தேவையை மீறியவன் தான் துன்பம் கொடுக்கிறான். அப்ப இன்னைக்கு சமுதாயத்தில் எங்கு இங்கு aanmeegam என்பது எங்கு இருக்கிறது? எத்தனை ஆசிரமங்கள், எத்தனை ஏக்கர் ஏக்கர் ஆசிரமங்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பேர் aanmeegam பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை கூட்டம் கூடிக்கொண்டிருக்கிறது. ஏகப்பட்ட பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துலையும் மாற்றம் இல்லையே. இத்தனையும் கேட்டுக்கொண்டு தேவையை மீறிய பிறகு துன்பம் கொடுக்கக்கூடியது பெருகிக் கொண்டே வருகிறது. அப்ப இத்தனை ஆசிரமங்களும் இத்தனை மடாலயங்களும் இத்தனை ஆன்மீகவாதிகளும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்களே கர்மவினையை கூட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் தோன்றுகிறது. சரி, இப்போ இதுல இந்த ஒழுக்கம், ஈகை, கடமை, இதுல இந்த ஈகை என்பது கூட நம்ம என்ன சொல்லிட்டோம், இப்ப சமீப காலத்துல ஈகை கூட ஆப்ஷன் இல்லையா, கடமை என்பது கட்டாயம் என்று சொல்லிவிட்டோம். ஈகைங்கிறது கூட ஆப்ஷன் தான் சொல்லிவிட்டோம். ஏன் சொன்னோம்? நான் ஈகை செய்து பாவத்தை கழிக்கவில்லை, நான் துன்பத்தை அனுபவித்து கழித்துக் கொள்கிறேன், நீ ஆப்ஷன் எடுத்துக்கலாம். ஆனால் கடன் பெற்று விட்டாய், அனுபவித்து விட்டாய், திருப்பி செலுத்தியே ஆக வேண்டும், இது கம்பல்சரி அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இந்த புத்தகம் வெளிவந்த பிறகு வந்த ஒரு புதிய கருத்துக்களாக இருக்கிறது. சரி, ஆக இப்போ அம்மா சொன்னாங்க ஐஏஎஸ் படிக்கிறது, அதை விட்டுட்டு இப்போ இங்கே வேலை இப்போ வேறு வேலைக்கு போயிருக்காங்க, ரைட். இவர்கள் அவ்வளவு கடுமையாக படித்து ஐஏஎஸ் படித்து ஐஏஎஸ்ல போய் வேலைக்கு செய்திருந்தால் அங்கு அவர்கள் அங்கு ஆற்ற வேண்டிய கடமையை ஆற்றவே முடியாது, கடமையை செய்யவே விடமாட்டார்கள். இப்பொழுது ஐஏஎஸ் படித்து அதிகாரியாக இருப்பவர்களாம் கடமை செய்ய, நீங்கள் கடமையை செய்கிறேன் என்று செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய நிலை அப்படி இருக்கிறது. அப்ப ஒரு நல்ல ஒரு மனமும் குணமும் நம்மிடம் இருக்கிறது என்று சொன்னால் நம்ம அந்த வேலைக்கு போகாமல் இயற்கை உங்களை தடுத்து இங்கு கொண்டு வந்து விட்டது என்பதுதான் உண்மை. அங்கு கடமையை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதை பற்றி பேசினோம் என்று சொன்னால் அது வேறு மாதிரி ஆகிவிடும். வாழ்க வளமுடன். இன்னொன்று சொன்னாங்க, அந்த நேவியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி. இப்போது இந்த இடத்துல பாருங்க, நாம் நல்லா இருக்கிறோம், நமது சகோதரர்கள் கஷ்டப்படுறாங்க. ஏன்? அப்போ அந்த இடத்துல அப்பாவுடைய இதை, அப்பா நீங்கள் வச்சுக்கங்கப்பா, நான் நல்லா தானே இருக்கேன், நீ விட்டு கொடுக்க மனமில்லையே, மனமில்லையே. அதுதான் சொல்கிறேன், விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை, கெட்டுப்போனவர்கள் விட்டு கொடுத்ததில்லை. இந்த வாசகம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஏன் இப்படி இன்னைக்கு இவ்வளவு மோசம்? இப்போ பாருங்க, அந்த இவர்களுக்கு கொடுத்து விட்டு அந்த கஷ்டப்பட்ட அந்த அண்ணன் தம்பிகள், அவங்கள பற்றி அம்மா சொல்லலை, அவங்களுடைய பேரப்பிள்ளைகள் அற்புதமான ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போய் நன்றாக வாழ்வார்கள். இது உண்மை. அப்போ என்ன பண்ண வேண்டியிருக்கிறது? ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் எப்படியெல்லாம் விளைவாக வரும் என்பதை பார்ப்பதற்கு ஒரு 2 தலைமுறையை நம்ம அதை அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கிறது. அப்போ இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அப்புறம் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இப்போ எப்போ இவர் திருந்துறது? நாம் இதையெல்லாம் இப்படி பார்த்து தான் திருந்துவேன்னு சொல்லக்கூடாது. இது இப்படி ஒரு குடும்பத்தில் நடக்கிறது என்பதை நாம் இப்பொழுது தெரிந்து கொண்டால், இது ஒன்றை தெரிந்து கொண்டு நாம் மாறிவிட வேண்டும், அவ்வளவுதான். இப்படி நாம் ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து அதுக்கு விளைவு எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அப்புறம் திருந்துறேன் அப்படின்னு சொன்னால் திருந்த முடியாது, திருந்த முடியாது. இங்கு என்ன ஆகிறது? இங்கு அந்த குடும்பத்தினுடைய பேர குழந்தைகள் திருந்தி ஆக வேண்டிய கண்டிஷனுக்கு வந்துடுது. இது ஏப்பா அந்த கண்டிஷனுக்கு இயற்கை கொண்டு விட்ட பிறகு திருந்துற? இதை பார்த்தவுடன் திருந்தினால் என்ன? இப்போ ஒருத்தர் புரோட்டாவா சாப்பிட்டு வயிற்று வலியில் போய் அல்சர் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டார். இதை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, நீ விட்டுற வேண்டியதானே? இல்லை, நானும் சாப்பிட்டு எனக்கும் அல்சர் வந்து எனக்கு குடலில் பிரச்சனை வந்து அப்போ நான் திருந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இது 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 ஒரு ஒரு அறிவீனம் என்று தான் சொல்ல வேண்டும். சரி, இப்போது இந்த இடத்துல என்ன ஆகுது? அந்த ஃபேமிலி அவர்கள் அதையும் வாங்கி கொண்டு வந்தார்களே, ஏன் இந்த அளவுக்கு இந்த ஃபேமிலி பாதிக்கப்பட்டது என்று சொன்னால், அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த 3 பேருடைய குடும்பம் அந்த ஆழ் மனதில் பட்ட வருத்த அலைகள் சாப அலைகளாக மாறும். அவங்க சாபம் விட்டுருக்க மாட்டாங்க, ஆனால் அந்த வருத்தம் சாபமாக மாறிவிடும். இவர்கள் பாவப்பதிவை சுமக்கவில்லை, சாபப்பதிவை சுமந்திருக்கிறார்கள் என்று ஆகிறது. அப்ப எந்த இடத்தில் விட்டு கொடுக்க முடியும் என்பதை நாம் முடிந்த அளவுக்கு விட்டு கொடுப்பது நல்லது.
சரி, இப்போது இந்த இடத்துல பாருங்க, ஒரு எங்கள் அலுவலகத்தில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் என்னன்னா, இது எதேச்சையாக நடந்தது, ஆனால் அது இப்படி ஆகும் என்று நான் நினைக்கவில்லை. எங்கள் அலுவலகத்தில் ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு 4ஆம் நிலை ஊழியராக இருக்கிறார். அவர் என்ன பண்ணுவார், காலையில் கரெக்டாக 10 மணிக்கு ஆஃபீஸ்னால் இவர் 9:30க்கெல்லாம் வந்துடுவார். வந்து அப்படி சேரில் உட்காந்துருவார். அவருடைய டேபிள் எப்பயுமே வந்து தொடச்சி சுத்தமாக இருக்கும். டேபிள் அப்படி சுத்தமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் எந்த மேலே எந்த ஃபைலும் இருக்காது, எந்த நோட்டும் இருக்காது, எதுவுமே இருக்காது, எல்லாமே இல்லை அப்படியே இருக்கும். அவர் வந்து அப்படியே உட்காந்துருப்பார். உட்காந்து அப்படியே எல்லாத்தையும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பார். மதியானம் சாப்பிட போவார், சாப்பிட்டு வருவார், வந்து திருப்பி உட்காந்துருப்பார், அப்படியே பார்ப்பார். இவர் செய்ய வேண்டிய வேலை எல்லாத்தையும் அந்த டெம்பரரி ஸ்டாஃப்கிட்ட செய்ய சொல்லிடுவார். இவர் சாயந்தரம் வரைக்கும் அப்படியே உட்காந்து கரெக்டாக சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இருப்பார். 5 மணிக்கு எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுவார். இப்படியே அவர் உட்கார்ந்துருக்கிறதையே நாங்கள் பார்த்து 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 பழகியிருக்கிறோம். அப்படியே இருக்கிறவர் அவர் 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ஆஃபீஸில் அப்படி சாஞ்சு அப்படி ஸ்டைலாக உட்காந்து அப்படியே உட்காந்து போகிற மாதிரி அவரை பார்த்துருக்கிறோம். அவரை ஒன்றும் பண்ண முடியல. ரைட், மேனேஜரே ஒன்றும் பண்ண முடியல, விட்டுருவார். அது யூனியன் அது இதுன்னு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்க விட்டுருவார். இது நமக்கு அது தேவையில்லை. இப்போ என்ன நான் சொல்ல வரேன்னா, அவர் ஒரு நாள் என்ன பண்ணார், எல்லாருக்கும் ஒரு ஸ்வீட் கொடுத்தார். அவங்க வந்து ஸ்வீட்டு ஒருத்தர் வந்து சப்ளை பண்ணார், கொடுத்தாருன்னு யார் கொடுத்தாருன்னு இவர் அவரை தான் ஸ்வீட் கொடுக்குறாரு, அவர் பின்னாடியே வந்தார். அப்படின்னு வந்தோடனே என் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி ஒருத்தர் அவரை வந்து மாமா மாமான்னு தான் கூப்பிடுவார். என்ன மாமா ஸ்வீட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன சொல்கிறார், ஆமாம் மாமா, நான் எனக்கு சர்வீஸ் 25 வருஷம் முடிஞ்சிருச்சு, அதுக்காக நான் ஸ்வீட் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். உடனே இவர் என்ன சொன்னார்னா, மாமா நீ 25 வருஷம் பென்ஷன் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சும்மா கிண்டலாக சொன்னார். மாமா கேலி பண்ணாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ரைட்டுங்களா? இப்போது இவர் ஏன் இப்படி சொன்னார், 25 வருஷம் பென்ஷன் வாங்கிட்டீங்களா அப்படின்னு. இப்போ இந்த இடத்துல என்னது, அவர் வாங்கியது சம்பளம், ஆனால் 25 வருஷம் பென்ஷன் வாங்கிட்டேன்னு இவர் ஏன் கேட்டார்? ஏன்னா அவர் வேலையே செய்யலை, கடமையே செய்யலை. ரைட்டா? சரி, இப்போ அவருக்கு என்ன ஆகிறது, இன்னும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு 2 வருஷம் இருக்குது. 2 வருஷம் இருக்கும்போது என்னன்னு தெரியல, அவர் என்ன பண்ணார், திடீர்னு போதும் போதும், இனிமேல் இன்னும் இன்க்ரிமெண்ட்டோ எல்லாமே ரீச் ஆகிடுச்சு, இனிமேல் போய் என்ன எப்போ என்ன இருந்தாலும் ஒன்றும் இன்க்ரீஸ் ஒன்றும் வரப்போகிறதில்ல, அதே பென்ஷன் தான் வரப்போகுது. அதனால் நம்ம வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்க விஆரில் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வந்துட்டார். வந்து பென்ஷன் வாங்க ஆரம்பித்தார். அவர் பென்ஷன் எவ்வளவு நாள் வாங்கினார், இந்த இடத்துல தான் இயற்கை எனக்கு பெரிய ஒரு பாடத்தை கொடுத்தது. அவர் சொன்னார், 25 வருஷம் பென்ஷன் வாங்கினீங்களான்னு அவர் கேட்டார் பாருங்க. இவர் ஒரு மாதம் பென்ஷன் வாங்கினார், இரண்டாவது மாதம் பென்ஷன் வாங்குவதற்கு அவர் இல்லை, இறந்து விட்டார்.
இது எனக்கு ஒரு பெரிய பாடமாக இருந்தது. என்ன, இவருக்கு பென்ஷனுக்குரிய ஃபண்டெல்லாம் இவர் போட்டு எல்லாமே அக்குமுலேஷன் அங்கே இருக்குது. இப்போது இதுக்கு மேலே இவர் 30 வருஷம் இருந்திருந்தாலும் 30 வருஷத்துக்கு அவருக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டும் அங்கே அலுவலகம். ஆனால் ஒரு மாதம் பென்ஷன் வாங்கினார், ரெண்டாவது மாதம் பென்ஷன் வாங்குவதற்கு அவர் இல்லை. அது மட்டுமல்ல, இவர் விஆர் கொடுக்காமல் இருந்திருந்தால் இவருடைய வேலை அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்கும். இவர் கரெக்டாக பாருங்க, அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி விஆர் கொடுக்குறாரு. இயற்கை எங்கே செக் வைக்குதுன்னு பாருங்க. விஆரில் போயிட்டாரு. விஆரில் போய் ஒரு மாதத்தில் இறந்துட்டாரு, பென்ஷன் நின்று போச்சு. இப்போது இந்த கடமை செய்யறதுங்கிறதுக்கு செய்யலைன்னா இதெல்லாம் இப்போ இதெல்லாம் நமக்கு நாம் சுற்றி இருப்பவர்கள் உணர்ந்து கொள்வதற்கான ஒரு இன்சிடெண்ட். நான் இந்த இன்சிடெண்ட் எல்லாம் ஒவ்வொரு இன்சிடெண்ட்டையும் அப்படியே பொருத்தி பார்ப்பேன். இந்த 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 இடத்தை அப்படி பொருத்தி பார்க்கும்போது இந்த கடமையில் எவ்வளவு விளக்கம் நமக்கு கிடைக்கிறது. இப்படி பார்க்க வேண்டும். ஒவ்வொரு பேராசிரியர்களும் ஒவ்வொரு வேதாத்திரிய சீடர்களும் தன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் மகரிஷியினுடைய தத்துவத்தை பொருத்தி பொருத்தி பார்த்து அப்புறம் வந்து கிளாஸ் நடத்தணும். அப்போ தான் அவர் பேராசிரியர். சும்மா அப்படியே தத்துவத்தை அப்படியே படிச்சுட்டு இதில் பவர் பாயிண்டில் போட்டு நடத்துறது இது எல்லாமே வேஸ்ட். அதை நடத்துவதற்கும் என்ன வாங்கி ரெமுனரேஷன் வாங்கிட்டு நடத்துகிறாங்க. அது வைத்தறிச்சலாக இருக்குது. அப்போ கடமை என்ன, கடமையை பற்றி நடத்துவதற்கு கடமையை பற்றி நடத்தி கொண்டு அதுக்கு என்ன பண்ணிடுறோம், ஒரு நாளைக்கு இவ்வளோ ரூபான்னு ஃபீஸ் வாங்கிட்டு போயிடுறோம். அது என்ன கடமை என்று எனக்கு புரியவில்லை. சரி, இப்போது இது அப்படியே என்ன ஆகிறது, ரிஃப்ளெக்ட் ஆகிறது. நான் எதில் பார்க்குறேன்னா இந்த ஜாதகத்தில் பார்க்கிறேன். இந்த ஆறாம் பாவம் என்பது இந்த கடமை செய்யக்கூடிய வேலை என்பதை குறிக்கிறது. இந்த ஆறாம் பாவத்தில் சரியாக இவர் வேலை செய்யவில்லை என்று சொன்னால் அவருடைய சந்ததியினுடைய ஜாதகத்தில் வெறும் 8 8 8 8ன்னு வருகிறது. ஏன்னா ஆறாம் பாவத்தினுடைய பரிணாம பாவம் 8, வெறும் 8ஆக இருக்குது. நான் இப்போ நிறைய குழந்தைகளுடைய ஜாதகத்தை பார்க்குறேன், நிறைய பேருக்கு 8 வருது. இது ஏன் இப்படி 8 வருது அப்படின்னு பார்த்தா, இங்கே இந்த 6ல் அந்த கடன் பாக்கி இருக்கு, அது முழுவதும் 8ஆக வருகிறது. அப்போ 8 8 8 8ன்னு வந்துச்சுன்னு சொன்னால் 8 அதிகமாக இருந்தால் அவர்களுக்கு அந்த 8 என்ன பண்ணும், ஏழாம் பாவத்தை தடுக்கும். ஏழாம் பாவத்தை வேலை செய்ய விடாது. கல்யாணம் லேட்டாகி போயிட்டே இருக்கு. நிறைய கல்யாணம் லேட்டாகிற ஜாதகமெல்லாம் எனக்கு வர்றதுல எல்லாம் பார்க்குறேன் வெறும் 8ஆக இருக்குது. அப்போ என்னாச்சு, அப்போ அங்கே 6ல் இருக்கக்கூடிய பெண்டிங் வந்து இங்கே வருது. அப்போ பார்க்குறேன், இந்த கடனை மிச்சம் வைக்கும்போது இங்கே கல்யாணம் நடக்கிறதுக்கே அங்கே சிக்கல் வருது.
இப்போ இதில் இப்போ அங்கே மிச்சம் வச்சிங்கன்னு வச்சுக்குவோம், 6ல் மிச்சம் வச்சா அதை 7ஆம் பாவத்தில் அதை சமன் செய்து விட்டால் 7ஐ ஆக்டிவேட் பண்ணால் 8 அழிஞ்சு போயிடும் அப்படின்னு நாங்கள் ஜோதிடத்தில் சொல்லுவோம். நீ 6ல் மிச்சம் வச்சுட்டு 7ஐயும் செய்யலை, 8 எஃபெக்டிவாக இருக்குது. 8 கல்யாணம் செய்ய விடாத மட்டும் இல்லை, பெரிய நோய்களை கொண்டு வந்து விடும். இது கிரானிக் டிசீஸ்ன்னு சொல்கிறோமே, இதெல்லாம் 8. இன்னைக்கு 8 இருக்கக்கூடிய ஜாதகங்கள் நிறைய வந்து கொண்டு இருப்பதை நான் பார்க்கிறேன். பிறக்கக்கூடிய ஜாதகம்லாம் 8 இருக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னால், இந்த தத்துவத்தை சமுதாயத்துக்கு சரியாக கொடுக்கவில்லை. சரி, நம்ம கொடுத்தோம்னா இந்த 8 வராமல் இருந்திருக்கும். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் இந்த 8 இருக்குது பாருங்க, இந்த மாதிரி ஜாதகங்கள் இருக்குல்ல, அவங்கள்ட்டையாவது நான் இந்த தத்துவத்தை சொல்லுகிறேனே, இந்த மாதிரி 8 வந்துருச்சே, இனிமேலாவது இதை செய்யுங்கள் என்று சொல்லுகிறேன். இந்த 7க்கு உரிய வேலையை செய்யுங்கள், சமுதாய உணர்வை பாருங்கள், சமுதாயத்துக்கு கொடுங்கள் என்று பரிகாரம் சொல்லுகிறேன். ஆனால் அவர்கள் நான் சொல்லும் பரிகாரத்தை ஏற்றுக்கொள்ளாமல் வேறு ஒரு ஜோசியர் வந்து 5000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு பரிகாரம் சொல்கிறத செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கிறார். அப்போ அவர்களுக்கு ஈஸியாக பரிகாரம் சொல்கிறார் அவர். இவர் என்னமோ அதை கொடு இதை கொடு, உன் சொத்தெல்லாம் சமுதாயத்துக்கு எழுதி கொடு அப்படின்னு சொல்கிறார். இவர் என்ன இத்தனை லட்சக்கணக்கில் நான் எனக்கு கொடுக்க செல்லவில்லை, யாருக்கு இல்லையோ இல்லாத சமுதாயத்துக்கு கொடுங்கள் என்று சொன்னேன். பரிகாரத்துக்காக நான் ஏதாவது பணம் கேட்டேனா? ஆனால் அங்கே 10,000 கொடுத்து பரிகாரம் செய்தீங்களே, அந்த 10,000த்தில் 1000 ரூபா செலவு, மிச்சம் முழுவதும் அந்த ஜோசியர் எடுத்துட்டு போயிட்டார். அவர் ஜோசியருக்கு 10,000 ரூபா கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க, சமுதாயத்துக்கு கொடுப்பதற்கு ரெடியாக இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? நான் இப்பொழுது என் மனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த 8 என்ற நிலையில் கிரானிக் டிசீஸ் இந்த சமுதாயம் அனுபவிக்க வேண்டும். இன்னும் பெரிய பெரிய நோய்கள் உலகத்தில் உற்பத்தியாக வேண்டும், வாழ்ந்து அப்புறம்தான் இந்த சமுதாயம் திருந்தும் என்று வேதனையோடு வெறுப்பாக சொல்லணுங்கிற மாதிரி இருக்கு. அந்த நிலைக்கு இந்த சமுதாயம் இருக்கிறது. ஏன்னா இப்போ நான் என்னடா இப்படி ஐயா பேசுகிறாங்க, அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு இந்த சமுதாயத்தில் இருக்கிறது. இப்போ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிலையில் பாருங்க, இவ்வளவுலையும் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? கடமையை திருப்பி செலுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், அனுபவத்தை திருப்பி செலுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம நாட்டில் என்ன நடக்கிறது? இலவசம். இலவசம் கொடுத்தா அப்படின்னு எல்லாரும் வாங்கிட்டு இலவசம், ஆகா இலவசம் இல்லை, அரிசி இலவசம், பஸ் இலவசம், பொங்கலுக்கு இலவசம், இலவசம், எல்லா இலவசத்தையும் வாங்கி எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். இப்போ எப்பயா கடமையை திருப்பி செலுத்த போகிற? நீ எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா என்ன, எப்போ திருப்பி செலுத்த போகிற? எதுக்காக இலவசம்? இலவசம் கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த பணத்தை எல்லாம் என்ன பண்ணலாம்? பேசிக் நெசசிட்டி இருக்கக்கூடிய பொருள்கள் விலையெல்லாம் என்ன பண்ணலாம்? நீங்கள் வந்து ஒரு கன்செஷன் ரேட்டில் கொடுத்து அதுக்கு கொடுத்து விடலாமே, ரேட்டை குறைச்சி விடலாமே. எல்லாரும் கம்மியான ரேட்டில் வாங்கிட்டு போகிறாங்க, ஒரு உழைத்து வாங்கிட்டு போகிறாங்க. நீ இலவசம் என்று கொடுத்து சோம்பேறியாக, அப்போ என்னாச்சு? அது உட்காந்துட்டே சாப்பிட்றது. அப்போ அங்கிட்டு ஒருத்தர் வந்து சொத்தை கொடுத்து உட்காந்துட்டு சாப்பிட விட்டா, இங்கே அரசாங்கம் இந்த இலவசத்தை கொடுத்து உட்கார்ந்து சாப்பிட விட்டா இது என்ன ஆகும் என்று சொன்னால், இந்த சமுதாயத்தை திருத்துவதற்கு பூகம்பமும் சுனாமியும் வந்துதான் திருத்த வேண்டும். அப்படிதான் ஆகப் போகிறது. அப்ப இது யார் உணர்வது? இது எவ்வளவு பெரிய தத்துவம்! இந்த கடமை என்ற தத்துவம் எவ்வளவு பெரிய தத்துவம்! இதை சமுதாயத்துக்கு எப்பொழுது நாம் கொண்டு செல்லப் போகிறோம்? நாம் இவ்வளவு ஆழமாக இந்த தத்துவத்தை பேசுகிறோம். இத்தனை கோடி இருக்கக்கூடிய 28 பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது எப்பொழுது சமுதாயத்தை சென்றடையும்? அது அடையாது. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் நமது கடமையை எந்த அளவுக்கு நாம் கொடுக்க வேண்டும். கொடுத்து விட்டு நாம் நமது சந்ததியை காப்போம். நமது சந்ததியினுடைய ஆரோக்கியத்தையும் அவர்களுடைய வாழ்க்கையையும் சீரமைப்போம். அந்த அளவிலே கேட்பவர்கள் அதை பயன்படுத்தினால் போதும் என்ற அளவிலே இந்த தத்துவத்தை இங்கே விளக்கமாக அளித்த அம்மா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.